Hello friends, welcome to our casual with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் tnpsc அப்ளிகேஷனை எப்படி edit பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாராச்சும் அர்ஜென்ட்டில் மிஸ்டேக் பண்ணிகிட்டு இருப்பீங்க, அதை எப்படி பர்ஃபெக்டாக வந்து கரெக்ஷன் பண்ணுறது அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பு என்னோடய அப்ளிகேஷன் வச்சு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். யாருக்காச்சும் கரெக்ஷன் பண்ணால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsApp பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கூகுள் குரோமில் போயிட்டு கூகுளில் வந்து ஜஸ்ட்டு tnpsc அப்படின்ட்டு சர்ச் பண்ணாலே போதும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். ஓகேங்களா? அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? இதுதான் டிஎன்பிஎஸ்சியோட official website, Tamil Nadu Public Service Commission. Okay, இதில் என்னென்னா அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ரெஜிஸ்டர் யூசர் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு வேறு வெப்சைட்டுக்கு வந்து கூட்டின்னு போகணுமா அப்படின்ற மாதிரி கேட்கும். ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புதுசாக ஒரு டேப் வந்து ஓப்பன் ஆகும். அதில் ஏற்கனவே பதிவு செய்தோர் அப்படின்ற ஆப்ஷனில் பயனாளர் குறியீடு அப்படின்ற இடத்துல உங்களோட லாகின் ஐடி, கீழே வந்து உங்களோட பாஸ்வேர்டு அதை வந்து நீங்கள் கொடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா இதுலேயே வந்து கீழே இருக்குல்ல பயனாளர் குறியீடு மறந்து விட்டதா, கடவுச்சொல் மறந்து விட்டதான்ட்டு அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்களோட பாஸ்வேர்டை ரீசெட் பண்ணிக்கலாம், லாகின் ஐடியை வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேவா? அது எப்படின்றத நான் செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கேன், அதனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இப்போ லாகின் ஐடி பாஸ்வேர்டு போட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் ஃபஸ்ட்டு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், ப்ரொஃபைல். அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன்னா இதில் வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குதா, ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனோட டீட்டெயில்ஸு எல்லாமே கரெக்டாக இருக்குதான்றதை வந்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இதில் ஏதாச்சும் கரெக்ஷன் இருந்தாலும் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஹோம் பேஜ் வந்துட்டு இதில் வந்து edit ப்ரொஃபைல் ஓடிஆர் அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அதில் தான் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களோட மெயில் ஐடியோ, மொபைல் நம்பரோ, இல்லை வந்து உங்களோட எனி டீட்டெயில்ஸ். ஓகேங்களா? உங்களோட பேர், அப்பா பேர், அம்மா பேர், நீங்கள் பிறந்த மாவட்டம், அப்புறம் வந்து உங்களோட பூர்வீக மாவட்டம், இந்த மாதிரி எந்த டீட்டெயில்ஸாக இருந்தாலும் நீங்கள் வந்து இதில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட டென்த்து டீட்டெயில்ஸு, கம்யூனிட்டி டீட்டெயில்ஸு, உங்களோட ஃபோட்டோ, அட்ரஸ்ஸு, இந்த மாதிரி எந்த ஆப்ஷனாக இருந்தாலும் நீங்கள் வந்து இதில் தான் வந்து சேஞ்ச் பண்ணி ஆகணும். ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனில் ஃபஸ்ட்டு வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் அப்ளிகேஷன்லேயே கை வைக்கணும். ஓகேவா? ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன்லேயே இந்த எல்லா டீட்டெயிலுமே வந்துடும். நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், ஓடிஆரில் எப்படி edit பண்ணுறது அப்படின்ட்டு. ஓகேவா? அதில் ஓடிஆரில் இருக்கிறது நீங்கள் edit பண்ணிக்கோங்க. கரண்ட் அப்ளிகேஷன் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ நீங்கள் ரீசெண்டாக குரூப் ஃபோருக்கு விண்ணப்பிச்சிருப்பீங்க, அதனோட டீட்டெயில்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். லாஸ்ட் ஆப்ஷனில் வந்து இருக்கும். ஸ்டேட்டஸ் கன்ஃபார்ம்டு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. நான் என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் செக் பண்ணணும்னு ஆல்ரெடியே வீடியோ போட்டிருக்கேன், அதனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதில் எடிட்ன்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இதுலேயே ஒரு சில டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இன்ஸ்ட்ரக்ஷன், இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக் இன்ஃபர்மேஷன் அப்படின்ட்டு டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது அது அவங்களோட பேர், அப்பா பேர் அதெல்லாம் மாற்றணுன்னா நீங்கள் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனில் போய் ஃபஸ்ட்டு பண்ணுங்கள், அதுக்கப்புறம் இங்கே வந்து மாற்றுங்க மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஓகேங்களா? அவங்களே என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் அதில் இருக்கும் ஓடிஆரில் அப்படின்ற டீட்டெயில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனில் என்னென்ன டீட்டெயிலெலாம் வருது அப்படின்றத. அதுக்கடுத்து அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உறுதிமொழி டிக்ளரேஷன்ட்டு ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து சொல்லியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் எடிட் பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் கடைசி வரலும் நீங்கள் எல்லாமே ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணாதான் உங்களது வந்து அந்த கரெக்ஷன் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் வந்து பாதியிலே விட்டு போயிட்டீங்கன்னா நீங்கள் ப்ரீவியஸாக இதுக்கு முன்னாடி இருந்துச்சு பார்த்தீங்களா அப்ளிகேஷனு, அந்த டீட்டெயில்ஸ் தான் அப்படியே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் கடைசி வரலும் சப்மிட் பண்ணணும். ஓகேவா? இதுக்கு முன்னாடி எப்படி பண்ணீங்களோ அதே மாதிரி கடைசி வரலும் சப்மிட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லாமே படித்து பார்த்துட்டு இங்கே வந்து டிக் கொடுத்துக்கோங்க. ஒரு நாலு டிக் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதை வந்து கொடுத்துட்டு நீங்கள் வந்து ரைட் சைடில் ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அதை வந்து அது மூலமாக நீங்கள் வந்து உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து எடிட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? லெஃப்ட் சைடில் இருந்து ஓடிஆர் அது விட்ருங்க, நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். ரைட் சைடில் இணைய வழி விண்ணப்பம்னு இருக்குது பாருங்கள். அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? இதில் தான் வந்து நம்ம எடிட்டே வந்து பண்ண போகிறோம். ஓகேங்களா? உங்களுக்கு என்ன தேவையோ ஃபோட்டோன்னா ஃபோட்டோ பண்ணிக்கோங்க, சிக்னேச்சர்னால் சிக்னேச்சர் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் இது உங்களுக்கு ஆல்ரெடி ஃபில்அப் பண்ணவங்களுக்கெல்லாம் தெரியும். ஓகேங்களா? யாருக்காச்சும் பண்ணணுன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து பண்ணித்தரேன். டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அது மூலமாக நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா என்ன சேஞ்ச் பண்ணணுமோ அதை நீங்கள் என்கிட்ட வந்து சொல்லுங்கள், நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதை மட்டும்தான் மாற்றி கொடுக்கணும் அப்படின்றது வந்து கிடையாது. சேஞ்ச் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே இப்போ வந்து நம்ம ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இதெல்லாம் பாருங்கள், நம்மளுக்கு இப்போ பேர் தான் ஏதோ சேஞ்ச் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. பேர் மட்டும் மாற்றினா போதும், மற்ற எல்லா டீட்டெயில்ஸுமே இங்கே மறுபடியும் வந்து ஃபில்லப் பண்ணணும். அதுதான் இதில் வந்து பிரச்சனை. இந்த ஒரு செக்ஷனில் தான் அப்படி வரும். இருந்தாலும் சொல்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் வந்து ம எல்லா டீட்டெயிலுமே வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அது அதனால் வந்து ஒன்ஸ் நீங்கள் பார்த்து கரெக்டாக இருந்தால் விட்ருங்க, எடிட் ஆப்ஷன் வராதிங்க. மற்றபடி எனக்கு எடிட் பண்ணி தான் ஆகணும்னா நீங்கள் வந்து எடிட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக வந்து கொடுக்கணும். இந்த செக்ஷனில் இந்த பார்ட்டில் பொறுத்தவரையிலும் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனில் எப்படி இருக்கோ அதனோட டீட்டெயில்ஸை நீங்கள் கரெக்டாக என்ட்ரி பண்ணணும். மேலேயே அதனோட டீட்டெயில்ஸ் இருக்குல்ல, அதை பார்த்து ஃபில்அப் பண்ணாலே போதுமானது. ஓகேவா? இது எல்லாமே வந்து ஃபில் பண்ணிவிட்டு டிக்ளரேஷன் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் பேஜுக்கு கொடுத்தோன்னா இப்படி வந்து வரும். உங்களோட அட்ரஸ் வந்து காமிக்கும். அதனால் சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனு. அதே மாதிரி இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆகிருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து ஆல்ரெடி கொடுத்தீங்க இல்லையா, அதனால் டஸ்ட் ஜஸ்ட் டிக்ளரேஷன் கொடுத்துட்டு டிக் கொடுத்துட்டு நீங்கள் சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷன் வந்து கொடுத்தா போதும். இதே மாதிரி தான் எல்லா பேஜஸ்க்குமே வந்து வரும். ஓகேங்களா? இதில் ஏதாச்சும் கரெக்ஷன் பண்ணணும், இப்போ இது வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், இது இதில் ஏதாச்சும் கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து உங்களோட கரெக்ஷன் டீட்டெயில்ஸை இங்கே வந்து கொடுத்துக்கலாம். ஓகேவா? இதே தான் உங்களோட ஐ விஷனோ இல்லை டைப்ரைட்டிங் ஆட் பண்ணணும் அப்படின்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் இப்போ நெக்ஸ்ட் பேஜ் பார்த்திங்கன்னா இந்த இந்த செக்ஷன் வந்து வரும். அதாவது இந்த பிஎஸ்டிஎம் செக்ஷன். அதில் வந்து பார்த்தீங்கன்னாலும் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணுங்கள். இப்போ தான் எனக்கு பிஎஸ்டிஎம் வந்திருக்கு அப்படின்னா இதில் வந்து பிஎஸ்டிஎம் டீட்டெயில்ஸ் என்ட்ரி பண்ணிக்கலாம். அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேவா? அடுத்து சேவ் அண்ட் ப்ரொசீட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கொடுங்க. அவங்க அதான் டீட்டெயில்ஸ் என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்குதோ அதெல்லாம் ஆல்ரெடி எப்படி அப்ளை பண்ணுறதுன்ற வீடியோ போட்டிருக்கோம். அது மூலமாகவும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி உங்களோட எக்ஸாம் சென்டர் லொக்கேஷன் மாற்றணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். ஃபீஸ் கட்டணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் கூட இதில் வந்து நீங்கள் கட்டிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் கட்டாமல் விட்டு இருப்பீங்க, அதனால் வந்து கட்டாதவங்க கூட நீங்கள் இது மூலமாக வந்து கட்டிக்கலாம். ஓகேங்களா? சேவ் அண்ட் கண்டினியூ ஆப்ஷன் கொடுங்க. டாக்குமெண்ட்ஸ் எதுவும் அப்லோட் பண்ண தேவையில்லை, அதனால் சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துருங்கன்னா உங்களுக்கு ஃபைனலாக ஒரு பி பிடிஎஃப் வந்து காட்டும் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே. இதில் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குதா அப்படின்றத வந்து நீங்கள் ஒன்ஸ் செக் பண்ணிக்கணும். முக்கியமாக செக் பண்ணிவிட்டு இதுதான் ஃபைனல் சப்மிஷனு. ஓகேங்களா? கரெக்ஷன் பண்ணி இதான் வந்து ஃபைனல் சப்மிஷனுன்றதுனால நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸுமே செக் பண்ணணும். அதே மாதிரி இங்கே ஒரு பதினாறு பாக்ஸ் வந்து டிக் பண்ணுற மாதிரி இருக்குது. இது எல்லாமே பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் தான். நீங்கள் வேணும்னா படித்து பார்த்துக்கலாம். அப்ளிகேஷன் போடுறப்ப எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இதில் வேணுன்றவங்க நீங்கள் வந்து படித்து பார்த்துட்டு எல்லா டிக் பாக்ஸும் கொடுத்தா மட்டும்தான் சப்மிட் பண்ண முடியும். அதுவுமே வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? நம்ம சேனலில் ஆல்ரெடி எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோ போட்டிருக்கோம். ஓடிஆரில் எப்படி கரெக்ஷன் பண்ணுறது அப்படின்ற வீடியோவுமே வந்து போட்டிருக்கோம். இது வந்து என்னோடய அப்ளிகேஷன், நான் உங்களுக்கு எடிட் பண்ணி இப்போ வந்து காமிச்சிருக்கிறேன். ஓகேங்களா? அதனால் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா எல்லாருக்குமே வந்து தெரியணும் இது முக்கியமாக. ஏன்னா நிறைய பேர் வந்து அர்ஜென்ட்டில் மிஸ்டேக் பண்ணுறது சகஜம்தான். அதனால் வந்து எல்லாருக்குமே வந்து தெரியப்படுத்துங்க. இதே மாதிரி தான் இப்போ எல்லாமே கொடுத்துட்டு நீங்கள் வந்து சப்மிட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். இதில் ஒரு ரெண்டு டைம் வந்து கேட்கும் சப்மிட். ஓகேங்களா? இங்கேயும் வந்து டிக்ளரேஷன் கொடு கேட்டிருக்காங்க. அதுலேயும் வந்து டிக் பாக்ஸ் கொடுத்துட்டு நான் கன்ஃபார்ம் பண்ணுறேன், என்னோடய டீட்டெயில்ஸ் எல்லாமே சப்மிட் பண்ணுறேன் அப்படின்ட்டு சப்மிட் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து வந்துடுச்சு, உங்கள் ஒரு அப்ளிகேஷன் சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்ட்டு. அப்புறம் நீங்கள் உங்களோட அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இங்கே பிரிண்ட்டுன்ற ஆப்ஷன் வந்து கொடுத்தீங்கன்னா நீங்கள் உங்களோட அப்ளிகேஷனை வந்து சேவ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சிம்பிள் தான். என்ன ஒரு சில டீட்டெயில்ஸ் எல்லாம் திரும்பி ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? எனக்கு பண்ண தெரில பண்ணி கொடுங்கன்னா நான் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லாம் தயவு செஞ்சு பழசு கார்டு டைப்பில் வச்சுன்னு இருந்தீங்கன்னா மாற்றிக்கோங்க. அதையுமே நம்ம சேனலில் வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறோம். யாருக்காச்சும் தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து மாற்றி கொடுக்குறேன். அதே மாதிரி இங்கே ஸ்டேட்டஸ்ன்றதை வந்து கன்ஃபார்ம்டு இருக்கா அப்படின்றது வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? அதையுமே வந்து எல்லோரும் செக் பண்ணிக்கோங்க. இதை பற்றின வீடியோவும் நம்ம ஆல்ரெடி அப்டேட் பண்ணிடணும். நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் இருக்குது. அதே மூலமாக நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்கன்னா இன்னும் நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து தெரிஞ்சுக்கலாம். Okay friends, thanks.